Hi friends, welcome to our channel. Today நம்மளோட ரெசிபி என்னன்னா, எல்லாருக்கும் பிடிச்ச ennaikattharikkai pulikulampu தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதோட தூசியெல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்குவோம். அடுத்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். அது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்து ஒரு 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்புறம் கத்திரிக்காய் நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, அப்புறம் கருவேப்பிலை. இப்போ இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த கத்திரிக்காயை எண்ணெயிலேயே மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அப்புறம் குழம்புல போட்டோம்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காயை போட்டு வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து குழம்புக்கு பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்துக்கணும். கொஞ்சம் முத்துன கத்திரிக்காயாக எடுத்தோம்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. பிஞ்சா போட்டோம்னா தான் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நார்மலாக வந்து முத்துன கத்திரிக்காய் வந்து, அதாவது கொஞ்சம் பெரிய கத்திரிக்காய், அது இந்த கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அரிப்பெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த பெரிய கத்திரிக்காய்ங்கிறது ரொம்பவே அரிப்பை உண்டு பண்ணும். கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காயா இருந்தால் அரிப்பு அந்த அளவு இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இதை வேற பாத்திரத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பூண்டை போட்டு நல்லா ப்ரௌனிஷ் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காய் நிறைய நம்ம சாப்பிட்றதுனால வாரத்துக்கு ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் சாப்பிட்றதுனால நம்மளோட ஸ்கின்னு வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா பூண்டு வதங்கிடுச்சு. பூண்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் போட்டோம் இல்லையா, அந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அப்புறம் தக்காளி போடுறோம். தக்காளி நல்லா வதங்கின அளவுக்கு, அதாவது தக்காளி வந்து அந்த தோலும் அந்த பல்ப்பும் வந்து தனியாக பிரியிற அளவுக்கு வதக்கக்கூடாது, அந்த மீடியமாக இருக்க அளவுக்கு தான் வதக்கணும். அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த சொறி சிரங்கு அரிப்பு இருக்கிறவங்களாம் வந்து கத்திரிக்காய் அவாய்ட் பண்ணிக்கணும். அதுவும் இந்த வெயில் காலத்துலலாம் ரொம்பவே அந்த அரிப்பை உண்டு பண்ணும். அதனால கத்திரிக்காயை டோட்டலாகவே அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த குழம்புக்கு தேவையான மசாலா என்னன்னா, மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து மல்லித்தூள், இந்த குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள். மெஷர்மெண்ட் என்னன்னா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளுக்கு வந்து 2 ஸ்பூன் மல்லித்தூள் போடணும். அதான் நார்மலாக உள்ள மெஷர்மெண்ட்டு. காரம் அதிகமாக வேணுங்கிறவங்க அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மசாலா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி ஊற்றினோம்னா கொஞ்சம் திக்னஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ புளி வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கிறோம். அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுவோம். குழம்பு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்குதோ அந்த அளவு தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம புளியை ஊற்றிட்டு ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டோம்னா குழம்பு வந்து அந்த அளவு டேஸ்ட்டு கொடுக்காது. அதனால நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க.
இப்போ நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து நிறைய டிஷ் பண்ணலாம். ennaikattharikkai pulikulampu ஒன்று, அப்புறம் கத்திரிக்காய் ஃப்ரை ஒன்று, அப்புறம் புளி தொக்கு ஒன்று, அப்புறம் கத்திரிக்காய் பஜ்ஜி ஒன்று, அப்புறம் தயிர் போட்டு கத்திரிக்காய் ஒன்று செய்வாங்க. அது மாதிரி இந்த கத்திரிக்காயில வந்து நிறைய டிஷ் இருக்குது. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு போட்டுக்கிறோம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. குழம்பு பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. கொதிச்சதுக்கப்புறம் இதுக்கு உப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் தேவையான அளவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லாவே குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தாளிப்புக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, தாளிப்புக்கு வந்து நார்மலாகவே நாங்கள் வந்து வடகம் யூஸ் பண்ணுவோம். புளிக்குழம்புனாலே வடகம் யூஸ் பண்ணோம்னா ரொம்ப வாசமாக இருக்கும். போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா அது பொரிஞ்சு வரணும். வடகம் வந்து பொரிஞ்சு வரும்போதே நமக்கு ரொம்ப ஸ்மெல்லே தெரிஞ்சு அது பொரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது. இப்போ குழம்புல ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளோட ennaikattharikkai pulikulampu ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.